Hello friends, welcome to 5 second GK. இந்த வீடியோவில் இளமை பெயர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் பகுதி 4A. கரெக்டாக பதில் சொன்ன 5 second gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோவில் குரூப் 4 நியூ சிலபஸில் இடம்பெற்ற அலகு 3 எழுதும் திறன் டாப்பிக்கிலிருந்து இளமை பெயர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டாப்பிக்கிலிருந்து கொஸ்டின்ஸ் எப்படி கேட்பாங்க, என்ன மாதிரி டைப்பில் கேட்பாங்கிற இந்த வீடியோவில் முழுமையாக சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதிலேருந்து 1 or 2 கொஸ்டின்ஸை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இளமை பெயர்கள். நம் முன்னோர் எப்பொருளை எச்சொல்லால் குறித்து வழங்கினார்களோ அப்பொருளை அச்சொல்லால் குறிப்பதே மரபு எனப்படும். யானைக்குட்டி என்பது மரபு பிறழ்ந்த சொல். யானை கன்று என்பதே மரபு சொல். புலி என்ற விலங்கினுடைய சரியான இளமை பெயரை கண்டறிக. விடை பரல். மரபு பிழையற்ற காய்களின் இளமை பெயரை காண்க. அவரை. விடை பிஞ்சு. மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. யானை. விடை கன்று. கரடி என்ற விலங்கினுடைய சரியான இளமை பெயரை கண்டறிக. விடை குட்டி. பிழை திருத்தம் மரபு பிழைகள். இளமை பெயரை தேர்க. சிங்கம். விடை குருளை. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. பசு சரியான சொல். விடை கன்று. பிழை நீக்கி எழுதுக. சிங்கக்குட்டியையும் யானைக்குட்டியையும் பார்த்தேன். விடை சிங்கக் குருளையையும் யானை கன்றையும் பார்த்தேன். மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. அணில். விடை பிள்ளை. சரியான இளமை பெயரை தேர்க. எருமை. விடை கன்று.
பொருத்துக இளமைப் பெயர்கள். விடை 4 1 2 3. மாவடு, அவரை பிஞ்சு, தென்னை குரும்பை, வாழை கச்சல். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. ஆடு. விடை குட்டி. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. புளியங் டேஸ். விடை கன்று. சரியான சொல் எது? கோழி என்பதன் இளமை பெயர் என்ன? விடை குஞ்சு. மான் என்பதன் இளமை பெயர் என்ன? விடை கன்று. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. கீரி டேஸ். விடை பிள்ளை. தவறான இணையை கண்டறிக. விடை யானை குட்டி மான் குட்டி. சரியான விடை யானை கன்று மான் கன்று. பொருத்துக இளமை பெயர்கள். விடை 4 3 1 2. புலிப்பரல், சிங்கக்குருளை, ஆட்டுக்குட்டி, யானை கன்று. மரபு பிழைகள். பூனை டேஸ் சரியான சொல். விடை குட்டி. புலிக்குட்டி என்பதில் உள்ள வலுவை நீக்குக. விடை புலிப்பரல். மரபு பிழையற்ற தொடரை தேர்க. விடை குதிரை குட்டி. மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. விடை கத்தரி பிஞ்சு. மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. கோழி குட்டிகளை பிடிக்க பூனை குஞ்சுகள் ஓடின.
விடை கோழி குஞ்சுகளை பிடிக்க பூனைக்குட்டிகள் ஓடின. மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. குருவி. விடை குஞ்சு. குரங்கு என்பதன் இளமை பெயர் என்ன? விடை குரங்கு குட்டி. மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. கழுதை. விடை குட்டி. வெள்ளரிக்காய் என்பதில் உள்ள வலுவை நீக்குக. விடை வெள்ளரி பிஞ்சு. மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. வாழை. விடை கச்சல். பன்றி என்பதன் இளமை பெயர் என்ன? விடை குட்டி. மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. விடை எலிக்குட்டி. பொருத்துக இளமை பெயர்கள். விடை 2 4 3 1 கிளிக்குஞ்சு, பசுங்கன்று, முருங்கை பிஞ்சு, நாய்க்குட்டி. நண்பர்களுக்கான கேள்வி: யானை என்ற விலங்கினுடைய சரியான இளமை பெயரை கண்டறிக. ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.